குடிய போடுங்க, குடிய போடுங்க. போடுமாமா. ஏ அந்த ஆடு இல்லையா? இந்த வரைக்கும் எட்டு ஆடு
விலை மலிவு.
போடுங்க.
இது கிடாவா ஆடா?
ஆடு ஆடு பெரிய ஆடு.
ஆடு.
ஆ பெரிய ஆடு, நல்ல ஆடு, கறிக்கு வாங்கியிருக்கு.
ஆ, கறிக்கு வாங்கிட்டு கறிக்கு கறிக்கு வாங்கிட்டு போகிறேன். ஆ, ஒரு ஆடு எவ்வளோ வெயிட் வரும்ண்ணா?
ஆ ஒரு ஆடா பதினஞ்சு கிலோ வரும்.
ம், பதினஞ்சு கிலோ.
ஆமாம், பதினஞ்சு கிலோ வரும்.
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
ஆ கொஞ்சம் ரூபா தான் பிடிச்சிருக்கு.
ஆ, எவ்வளோக்கு?
சும்மா ஆறு ரூபா, ஆறு ரூபாய்க்கு.
ஒரு ஆடு ஆறாயிரம்.
ஆ ஒரு ஆடு ஆறு ரூபா.
ஆ, எத்தனை பல்லுண்ணா இது?
ஆ ஆ பல்லு எட்டு பல்லு.
பல்லு எத்தனை?
ஆ,
ஆ, சரி சரி.
ஆ
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு.
நான் இங்கே பேட்டி கொடுத்துட்ருக்கேன், இங்கே பேசாம இரு.
எந்த ஊர் வாங்கிட்டு போ
எட்டு பல்லு.
ஆ, அண்ணா எந்த ஊர் வாங்கிட்டு போறியா?
ஆ அடுத்து எங்கே பாருங்க. ஆ வடுகப்பட்டி, வடுகப்பட்டி, வடுகப்பட்டி போயிருக்கு.
எந்த ஊர்? ஆ, சரி சரி. அண்ணா ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ஆ பரவாயில்ல, ஆ பரவாயில்ல.
ஆ
அடுத்து அவங்க கேளுங்க.
ம்.
போடுங்க, இந்த ஓனர் உடனே போடுங்க.
விலை மலிவு போடுங்க.
பேசுங்க,
அண்ணா
பேசியா
பேசியா
இந்த மாதிரி ஆடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம், அப்படி தானே?
வாங்கலாம் வாங்க வாங்கலாம்.
மொத்தமாக வேணால் வாங்கிடலாம். நீங்கள் வியாபாரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
வியாபாரி. ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தஞ்சு நானூற்றி தொண்ணூத்தொம்போது இரநூத்தி நாற்பத்தாறு.
சத்தமாக சொல்லியா?
இந்த மாதிரி ஆடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
இப்போ எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
இப்போ வந்து ஒரு ஆறு ஐநூறு முடிஞ்சிருக்கு.
ஆறாயிரத்தி ஐநூறு. வாங்குறவங்களுக்கு லாபமா உங்களுக்கு லாபமா?
ரெண்டு பேர்த்துக்கு சரி சமம், ரெண்டு பேர்த்துக்கு சரி சமம்.
வாங்குறவங்க லாபம், விற்கிறவங்க லாபம் இல்லை. வாங்குறவங்க தான் லாபம் இல்லை.
ஆ, அப்படியா?
விலை மலிவு. ஆமாங்க,
உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமாண்ணா?
எங்களுக்கு கட்டுப்படி ஆகாது.
ஆ, ஏதாவது கிடைக்குமா?
இது கிடைக்கிறதுக்கு வழி இல்லை.
ஆ, வண்டி வாடகை தான் கிடைக்குமா?
வண்டியோட தான் கிடைக்கும்,
சம்பளம் கிடைக்குமா?
சம்பளம் கிடைக்காது.
கிடைக்காது.
ஒரு வாரம் கிடைக்கும், ஒரு வாரம் கிடைக்காது.
ஆ, ஓ.
இதுதான் தொழில்.
நெட்ல போட்டு விட்டுருவாங்க. அதே பதிவு ஆகுது.
என்ன இந்த கிடா எவ்வளோக்கு வாங்கினீங்க?
கடை வந்து பதினஞ்சு ரூபாங்க.
ஆ, பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கிட்டு போறிய.
பதினஞ்சு ரூபா.
எந்த ஊருக்கு கொண்டு போறீண்ணா?
தேனி
தேனிக்கு. வெட்டுறக்கா வளர்ப்புக்காண்ணா?
வெட்டுக்குதான்.
வெட்டுக்கு தான். எத்தனை பல்லு கிடாண்ணா இது?
இதில் நாலு பல்லு.
நாலு பல்லு. எவ்வளோ வெயிட்டு தாங்கண்ணா இது?
இது வந்து இருபத்தஞ்சு கிலோ வரையும்.
இருபத்தஞ்சி கிலோ. வாங்கின லாபம் தான் அவங்களுக்கு, அப்படி தானே?
காசு கொடுத்தா ஆடு தருவார் அவரு. ஏ ஏ எடுத்தா எடுத்துட்டு போறவங்க பத்தாயிரம் கொடுக்குறேங்கிறாங்க. ஏயா?
அண்ணா இது கிடா எத்தனை பல்லு கிடாண்ணா?
நாலு பல்லு.
நாலு பல்லு. இது ஆட்டுக்கு போடுறதுக்கு வாங்குவாங்களா?
குடியா குடியா நீயே குடியா.
அண்ணா எவ்வளோ சொல்கிறீங்க?
இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னேன்.
இருபத்தி ரெண்டாயிரம். எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
இருபத்தஞ்சி கிலோ. நீங்கள் வியாபாரியாண்ணா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு முப்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு முப்பத்தி ஆறு. ஐயோ, அவங்க பூரா சிரிப்பேத்துறாங்க.
இதை மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தர்மத்துப்பட்டி.
எங்க பெட்டை எடுத்து போறீங்க? ஒட்டி போட மாட்டேங்க.
ஆமா, இருபத்தஞ்சு ரூபா சொல்றாரு எங்க மாமா. என்ன என்ன மாமா?
எங்க சேவிங் பண்ணீங்க? ரைட்டா?
இருபத்தஞ்சு ரூபா சொல்றாருங்க. ஆமா, நாங்க பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்குறோம். பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்கிறாரு. ஆமா, எங்க மாமா தர மாட்டாரு.
ஆமா, உங்க அக்காவை நான் கட்டிருக்கேன்.
ஒரு தரமாட்டேங்க. சொல்லியா? ஆ
அண்ணா இது எத்தனை பல்லு கிடாண்ணா?
என்னன்னா பூரா பல்லுமே இருக்கு.
இது எத்தனை பல்லு? ஆ, இது ஆட்டுக்கு போடுறதுக்கு வாங்குவாங்களா?
எதை வேணாலும் போடுவாங்க.
ஆ சரி சரி. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா கிடா?
கேட்ட வலையும் கொடுத்துருவேன். அவ்வளோ மோசமாக இருக்கு வியாபாரம்.
மூணு ரூபா மூணாயிரம் ரூபா.
சந்தை இன்னைக்கு மோசம்.
ம்,
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் இல்லைண்ணா. ஃபோன்
ரொம்ப சின்ன வியாபாரி, ஃபோன் நம்பரு அட்ரஸ் இல்ல.
அண்ணா ஆடு வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, விற்கதே வந்திருக்கு.
ஆ ஓகே. ஆ இது எத்தனை பல்லு ஆடுண்ணா?
இது நாலு உள்ள ஆறு பல்லு பல்லு சேர்ந்தது.
ஆ, இது வளர்ப்புக்கா வெட்டுக்காண்ணா?
விற்கிற வெட்டுக்குதே, வெட்டுக்கு இருக்குது, வளர்ப்புக்கு இருக்குது.
ஆ
வளர்ப்புக்கு தனியாக இருக்குது, வெட்டுக்கு தனியாக இருக்குது.
ஆ ஆடு எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஆடு பா பாஞ்சாயிரம்
பதினோராயிரம்.
பாஞ்சாயிரம் ஆடு பெரிய ஆடுங்க.
எவ்வளோண்ணா?
அது பாஞ்சாயிரம், இது பதினோராயிரம் ரூபா கரையா.
பதினொன்றாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தேனி தேனி
தேனி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொள்ளாயிரம் முந்நூற்றி எண்பத்தெட்டு ஜீரோ ஆறு ஜீரோ ஒம்பது.
இந்த மாதிரி ஆடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம், மொத்தமாக வாங்கிக்கலாம்.
வியாபாரியோட எடுக்கிறேன்.
ஹோல்சேலு ரீட்டைலு எல்லாமே இருக்கு. கறிக்கும் கறி கறி
அண்ணா ஆடு உங்க ஆடு உங்ககிட்ட மொத்தமாக வாங்கிடலாம்.
ஆமாம், நான் வாங்க வாங்கிட்டு வந்து சந்தையில் விற்போம்.
அப்படியா? வியாபாரி.
நாங்கள் மொத்தமாக அங்கேருந்து வாங்கிட்டு வந்து இங்கிட்டு விற்போம்.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ, ஃபோன் நம்பர் எனக்கு
மூணு ஒம்பது நாற்பத்தாறு டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ நானூற்றி ஒன்று.
ஆ ஆ இந்த மாதிரி ஆடு மொத்தமாக வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஆடு எவ்வளோ கிரே அண்ணா?
இது ஏழு ரூபாயில கேட்குறாங்க.
ஆ, நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க?
எட்டு ரூபா கொடுத்துடலாம் இருக்கு.
எவ்வளோண்ணா?
எட்டு ரூபாயில கொடுத்துடலாம் இருக்கு.
எட்டாயிரம். அது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
ஆடு ஒன்று பதினாலு கிலோ வரும்.
பதினாலு கிலோ. வாங்குறவங்களுக்கு லாபமா?
வாங்குறவங்களுக்கு லாபம்,
வாங்கி வெட்டுறவங்களுக்கு லாபம்,
ஆ ஆ
வாங்கி கறிக்கடைக்காரங்களுக்கு லாபம்.
லாபம்.
நம்மளுக்கு நட்டம். கை நட்டம்.
ஆடு ஒன்று ஏழாயிரம் ரூபாயில தான் கேட்குறாங்க.
ஆ
இந்த ஆடு ஏழாயிரம் ரூபாயில கேட்குறாங்க,
ஆடு எவ்வளோ?
ஆ ஆ சரிங்க.
எட்டாயிரம் ரூபா நான் கொடுத்துருவோம்.
எந்த நியூஸ்?
அண்ணா, இந்த ஆடு எத்தனை பல்லுண்ணா?
ஆறு
ஆறு பல்லு. ஆடு எவ்வளோண்ணா சொல்கிறியா?
பத்தொம்போதாயிரம் ரூபா.
பத்தொம்பதாயிரம். நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஏ இது குட்டி வளர்க்குறாங்க.
ஆ, வள வளர்த்து விற்பீங்க அப்படி தானே? எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஒரு பதினெட்டு ரூபானா பதினெட்டு பதினெட்டுனா கொடுத்துருவோம்.
அது எவ்வளோ வெயிட் இருக்கும்?
கருத்து கணிப்பு வெ வெட்டுறவங்களுக்கு தான் தெரியும், நம்ம வளர்க்குறவங்க.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் இரநூ எட்நூற்றம்பது எட் எண்பத்தஞ்சு இரநூத்தி நாற்பது ஐம்பத்தாறு நூற்றி அறுபத்தேழு.
சொல்லுங்கள். இந்த மாதிரி ஆடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வீடியோ எடுத்துட்டாங்களே உடனே போட்டுருவாங்க. இன்னைக்கு போச்சு.
ஏன்னா இந்த ஆடு ரெண்டு குட்டி எவ்வளோன்னு சொல்றியா?
ஐயா வந்து பதினஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாரு.
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சாயிரம். ரெண்டு கிடா குட்டியா?
கிடா ஒன்று மறுக்க ஒன்று.
ஆ சரி.
போய் சொல்லவா?
ஆ
ஏன் அது இருக்கு.
அது எது எத்தனை பல்லுண்ணா ஆடு
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்து பல்லு சேர்ந்தாச்சு.
சேர்ந்துருக்கு? நீங்கள் வியாபாரியாண்ணா?
பல்லு சம்சாரி நான் வீட்டிலேருந்து வந்து தான் கவுத்தோட வந்து
சம்சாரி. ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திண்டுக்கல் கிழக்க.
ஆ சரி. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
வேணா கொ வேணா கொண்டு போங்க.
அவரு வெயில் அடிச்சிருக்கேன்னா கொண்டு போவா
இல்லை இல்லை, அவர் வேணும்னா கூட கொண்டு போ.
சொல்கிறாரு.
ஆமாம்
எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
பதினஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாரு.
ஆ
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ
பதிமூணுன்னா கொடுத்துடலான்னு வச்சுருக்கிறோம்.
ஓ சரி சரி.
ஆமாம்.
அண்ணா இந்த கிடா எத்தனை பல்லுண்ணா? பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு.
ரெண்டு பல்லு. வளர்ப்புக்கு ஏற்ற கிடாவா? ஆ, இது நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
ஆ, ஒரு கிடா எவ்வளோ சொல்கிறீண்ணா?
பாஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தியா? ஆ, ஃபோன் நம்பர் இருக்காண்ணா? அண்ணா இது ஆடா?
என்னங்கய்யா?
ஆ ஆடு.
ஆடுங்கய்யா, ஆடுங்கய்யா.
எத்தனை பல்லுண்ணா?
நாலு பல்லுங்கய்யா.
நாலு பல்லு.
ஆமாங்கய்யா.
ஒரு ஆடு எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஆடு பன்னெண்டாயிரம் சொன்னீங்கய்யா.
ஆ
ஆடு பன்னெண்டாயிரம், நாலு பல்லு தாங்கய்யா.
பன்னெண்டாயிரம்.
நான் உன்னை எடுக்க அக்யூஸ்ட் இங்க வா, அங்கிட்டு வா.
நீங்கள் வியாபாரி அண்ணா?
என்னங்கய்யா?
வியாபாரியா?
நாங்கள் வியாபாரி தாங்கய்யா.
வியாபாரி தான்.
வியாபாரி வாங்கி விற்கிறவரு.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நான் செகண்டாம்ட்டிங்கய்யா.
ஆ சரி. இந்த மாதிரி ஆடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாங்கய்யா.
ஆ, வாங்கி கொடுத்துருவாரு.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் சொல்லு.
ஓமா படிக்கலைங்கய்யா நான் போ.
நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ, ஃபோன் நம்பர் தொள்ளாயிரம் முப்பத்தொம்போது முப்பது முந்நூற்றி பதினெட்டு.
ஆ ம் ம் இந்த மாதிரி ஆடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இந்த ஆடு எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
இந்த ஆடு பதினேழு கிலோ வரும்.
பதினேழு கிலோ. எல்லாம் வீட்டு வளர்ப்பு தான்.
ஆமாம், வளர்த்துவாங்க, நாங்கள் வாங்கிட்டு வரோம் வியாபாரி.
வியாபாரி.
ஆ, ஆ வாங்கிக்கலாம்.
என்ன மாதிரி ஆடு வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
செம்புலி வேணாலும் வாங்கிக்கலாம், வெள்ளாடு வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஃபோன் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து வாங்கிடலாம்.
ஆமாம், ஃபோன் பண்ணால் சொல்லுவோம்.
ஆ
இந்த இங்கே ஒரு ஆள் இருக்கார்.
சரி.
இருக்கீங்களா?
ஆமாம்.
இந்த கிடா எத்தனை பல்லு கிடாண்ணா இது?
ஆமாங்க. பல்லு போடல.
பல்லு போடல. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
கறி கடைக்கு.
கறி கடைக்கு. இது எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது பாஞ்சாயிரம் ரூபா.
ஆ, நீங்கள் எவ்வளோக்கு வாங்கினீங்க?
நான் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கி.
பதிமூணாயிரத்தி ஐநூறு. இது கட்டுப்படி ஆகுமாண்ணா?
கட்டுப்படி ஆகாது, கடை ஓட்டணுமே, என்ன செய்யறது? கறிக்கடை ஓட்டுறதுக்கோசரம் வாங்கிட்டு போகிறோம்.
கிடா கறியாக கொடுக்கணும், அதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
கிடா கறியாக கொடுக்கணும், அதுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
பேர் தான் வேணும், சோறு இல்லாட்டும் பரவாயில்ல.
ஆமாம். ஸோ ஆமாம்.
ஓ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு சைபர் ஒன்று எண்பது இருபத்தி மூணு.
ம். ஆ, எந்த ஊருண்ணா?
நம்ம செட்டிப்பட்டி.
ஆ, இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி. என்ன டிவியில் போடுவீங்க?
அண்ணா, இந்த கிடா எவ்வளோ சொல்கிறீங்க?
பதினாலு ரூபா சொன்னாங்க.
பதி பதினாலாயிரம்.
பதினாலு ரூபா சொல்லுச்சு.
எத்தனை பல்லு கிடாண்ணா இது?
பல்லு போடாத குட்டிங்க.
பல்லு போடாத, வளர்ப்புக்கு வாங்கிட்டு போவாங்க.
கறிக்கு வளர்ப்புக்கு எல்லாத்துக்கும் கோயிலுக்கு.
ஆ, நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கோவல்பட்டிங்க.
ஆ, கோபால்பட்டி.
ஆ ஆமாம்.
சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எழுபது தொண்ணூற்றி நாலு எண்பத்தாறு எண்பத்தேழு தொண்ணூறு.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
நல்லா கருத்த கிடா.
ஆ ஆமாம்.
இந்த ஆடு எவ்வளோன்னு சொல்கிறீங்க?
இந்த ஆடு பதிமூணு ரூபா சொல்லுச்சுங்க.
பதிமூணாயிரம்.
ஆமாங்க.
இது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
பதினெட்டு கிலோ இருபது கிலோ வருங்க.
இருபது கிலோ இருக்கும். இது பல்லு எத்தனைண்ணா?
இது ஆறு பல்லு பல்லு சேர்ந்த ஆடுங்க.
ஆ ஆ சரி சரி. இந்த ஆடு மாதிரி இந்த மாதிரி ஆடு வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். ஆடு கிடா எல்லாமே இருக்குங்க.
ஆ.
வாங்கிக்கலாம்.
அப்புறம்.